காஞ்சிபுரம் நவகிரக தலங்கள். கும்பகோணத்தில் அமைந்திருப்பது போன்று காஞ்சிபுரத்திலும் பழமையான நவகிரக தலங்கள் அமைந்துள்ளன. அருகருகே அமைந்துள்ள இந்த தலங்களை ஒரே நாளில் தரிசனம் செய்யலாம். சூரியன் பரிதீஸ்வரர் கோவில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள சூரிய பரிகார தலம் அருள்மிகு பரிதீஸ்வரர் கோவில். பல்லவ மன்னர்களால் சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. காஞ்சிபுரம் பரிதீசுவரர் கோவில் பருத்தீசம் எனப்படும் இது காஞ்சிபுரத்தில் உள்ள சிவக்கோவில்களில் ஒன்றாகும். மேலும் சூரியன் ஞாயிறு பரிகார தலமாக உள்ள இக்கோவில் பற்றிய குறிப்புகள் காஞ்சி புராண படலத்துள் உட்கோவில்களாகச் சொல்லப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் பருத்தீசம் சூரியன் வழிபட்ட சிவலிங்க மூர்த்தமாகும். மேலும் இப்பகுதி பரிதிக்குளம், பரிதி என்றால் ஞாயிறு, சூரியன் என்பதாகும். டோட் எபரிதி மது மருவி தற்போது பருத்திக்குளம் எனப்படுவதால் இவ்விரைவர்க்கு பருத்தீசுவரர் எனும் பெயரும் உண்டு. திங்கள் சந்திரேஸ்வரர் கோவில் திங்கள் பரிகார தலமாக சந்திரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இது தற்போது வெள்ளைக்குளம் என்று அழைக்கப்படும். காஞ்சிபுரத்தில் சந்திரேஸ்வரர் ஆலயம் சந்திரனுக்கு பரிகார ஸ்தலமாக அறியப்படுகிறது. இந்த ஆலயம் சந்திர தீர்த்த கரையில் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தற்போது வெள்ளைக்குளம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திரேசம் என்ற பெயரிலும் காஞ்சி புராணத்தில் சோமேச்சுரம் என்றும் இந்த ஆலயம் குறிப்பிடப்படுகிறது. சந்திரேஸ்வரர் ஆலயம் காஞ்சிபுரத்தின் மேற்குப் பகுதியில் பெரிய காஞ்சிபுரம் சாலைத் தெருவிற்கு அருகிலுள்ள சந்தவெளியம்மன் கோவிலுக்கு அருகில் உள்ளது. செவ்வாய் செவ்வந்தீஸ்வரர் கோவில் செவ்வாய் பரிகார ஸ்தலமாக அறியப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள அருள்மிகு செவ்வந்தீஸ்வரர் கோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள சிவபெருமானின் கோவில்களில் ஒன்றாகும். இது காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்று கிமி தொலைவில் ஏகாம்பரநாதர் கோவிலின் தென்மேற்கில் அமைந்துள்ளது. இந்த கோவில் காஞ்சி புராண படலத்தில் உள்ள உட்கோவில்களில் ஒன்றாகவும் குறிப்பிடப்படுகிறது. புதன் சகிநாத சுவாமி கோவில் புதனுக்குரிய பரிகார ஸ்தலமாக அறியப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் சகிநாதர் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருக்காலிமேட்டில் அமைந்துள்ளது. இக்கோவில் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோவிலாகும். மேலும் இது திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரால் பாடல் பெற்ற சிவாலயங்களுள் ஒன்றாகும். இக்கோவில் காஞ்சிபுரம் ரயில்வே ரோடில் உள்ள தலைமை தபால் நிலையத்தின் எதிரே உள்ள சாலையில் சென்றால் அடையலாம். குரு காயாரோகணேஸ்வரர் கோவில் குரு பரிகார தலமாக விளங்கும் காயாரோகணேஸ்வரர் திருக்கோவில் பெரிய காஞ்சிபுரத்தில் பிள்ளையார்பாளையம் என்ற பகுதியில் அமைந்துள்ளது. பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் தத்தம் காலப்பதம் முடிவுற்றதும் நிலையின்றி போக சிவபெருமான் தோன்றி அவர்களின் திருமேனிகளைத் தம் தோளில் தாங்கி இவ்விடத்து நடனமாடி அருள் செய்தார். அவர்களின் காயத்தை காயம் உடம்பு தம்முள் ஆரோகணித்துக் கொண்டமையால் இத்தலம் காயாரோகணம் எனப் பெயர் பெற்றது. மேலும் மகாலட்சுமி இத்தலத்து இவ்விறைவனை வில்வத்தால் அர்ச்சித்துத் திருமாலைத் தன் கணவனாகப் பெற்றதும் மற்றும் குரு மகாலட்சுமி வழிபாடுகளால் வழிபடுவோருக்கு முறையே ஞானமும் செல்வமும் காயாரோகணப் பெருமானின் அருளால் வாய்க்கப் பெறும் என்பது தல வரலாறாக விளங்குகிறது.
சுக்கிரன் இஷ்ட சித்தீஸ்வரர் கோவில் சுக்கிரன் பரிகார தலமான இஷ்ட சித்தீஸ்வரர் திருக்கோவில் காஞ்சி கச்சபேஸ்வரர் கோவிலின் உட்புறத்தில் அமைந்துள்ளது. இது சுக்கிரன் பரிகார தலமாக அறியப்படுகிறது. இக்கோவில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சனி மணிகண்டீஸ்வரர் கோவில் மரகதாம்பிகை உடனுறை மணிகண்டீஸ்வரர் திருக்கோவில் சனி பரிகார தலமாகும். ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது. காஞ்சிபுரம் மணிகண்டீஸ்வரர் கோவில் மணிகண்டீசம் என்று அறியப்படும் இது காஞ்சிபுரத்தில் உள்ள சிவன் கோவில்களில் ஒன்றாகும். மேலும் பிரம்மன், திருமால் உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் இவ்விறைவனை வழிபட்ட இக்கோவில் பற்றிய குறிப்புகள் காஞ்சிப் புராணத்தில் தனிப்படலமாகச் சொல்லப்பட்டு காணப்படுகிறது. காஞ்சிபுரம் மணிகண்டீசம் இது திருக்கச்சிநம்பை தெருவில் அமைந்துள்ளது. மேலும் விஷ்ணுகாஞ்சியிலும் வரதராச பெருமாள் கோவிலின் மேற்கிலும் உள்ளது. சனி கிரக பரிகார தலமாகவும் இது அறியப்படுகிறது. ராகு கேது மாகாளேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாகாளேஸ்வரர் திருக்கோவில் ராகு கேது பரிகார தலமாகவும் இது அறியப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள மாகாளேஸ்வரர் கோவில் ராகு மற்றும் கேது பரிகார ஸ்தலமாக உள்ளது. இக்கோவில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலின் மேற்கு ராஜகோபுரம் அருகில் அமைந்துள்ளது. இத்திருத்தலம் நவகிரக தலங்களில் ஒன்றாகும். மேலும் இத்தலத்தில் சிவபெருமான் திருக்கரங்களில் இராகு மற்றும் கேதுவுடன் காட்சி தருகிறார்.